கையில புடிச்சி ஏ ராசாத்திக்காக.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி ஏ ராசாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
அட உள்ள வாங்க அவுத்து நான் காட்டு.
ஐயோ எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
உள்ள வாங்க அவுத்து நான் காட்டு. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி ஏ ராஜாவுக்காக. மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
அடி முத்தழக கட்டி பிடிச்சி மல்லி வேட்டி மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
அடி தங்கராணி கட்டி பிடிச்சி மல்லி வேட்டி மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மார்கழி மாசம் பார்த்து மாறிலே குளிராச்சு.
ஏய் ஏதுடா வம்பா போச்சு, ரவுக்கையும் கிடையாது.
சக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலே.
அடி பூவு ஒண்ணு கண்ணு பட்டு வண்டு வரும் பின்னாலே.
எக்கு தப்பா வீணா
அந்த நிலாவத்தானா கையில முடிச்சு
ஏ ரசாவுக்காக.
ரத்தினவி முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வத்தி வைக்கவா.
வெக்கத்தையே பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ஏய் ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
மாசத்தில மூணு நாலு நீ அமுக்கணும் பொதுவாக.
அடி காத்தடிச்சா காயாதடி மல்லிகை பூ மாறாப்பு.
கையிருக்கு அவளுக்கு வேணாமங்கே வீராப்பு.
ஓ வாயிருக்கு ஆடி போடி புள்ள எல்லா டூப்பு.
உங்க கோலாவத்தான் நான் கையில பூடிச்சு.
மானகட்ட முண்டை எவ்வளவு இனிமையா பாடிட்டு அசிங்கமா பாடுறேடி.
சாரி மாமா.
என்ன சாரி மாமா போழி மாமான்னு என்னடா எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாதா?
மாமா நல்லா இருக்கிறீங்களா? ஆனா ஒரு விஷயம், இருக்கிறதா இருந்தாலும் சரி நறுக்கிறதா இருந்தாலும் சரி உங்ககிட்ட தாங்க வரணும்.
என்ன எல்லாம் சரிதான்.
அந்த நறுக்கு சிறுக்குன்னு செவிக்கு வத்தீங்களா?
பாட்டுனா பாட்டா கொண்டு போகணும் முடியும்.
ஆனா என்ன பாட்டு பாடினாலும் என்கிட்ட உங்க பருப்பு வேகாதுமா.
ஏன் ஏ ஏ இப்ப எவ்வளவு அருமையா ரெண்டு பேர் டூயட் பண்ண, ஏன் பருப்பு வேகாதுன்னு சொல்ற? உன்னை எவ்வளவு மனசார நினைச்சிருக்கேன்.
நினைச்சிருந்தாலும் இங்க அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்லைங்க.
ஏ ஏன்டி உங்க வீட்டுல எதுவும் ஒத்துக்கிற மாட்டாங்களா?
இல்ல மாமா.
அப்ப என்ன வேற எதுவும் கல்யாண நிலையை முடிச்சிட்டியா?
மாமா நான் எப்படி சொல்லுவேன்
அடே சொல்லுடி, எனக்கு மனசுல படபடன்னு இருக்கு.
மாமா? உங்க வேட்டிக்குள்ள என்ன கிடக்கா அதுதாங்க உள்ள என்கிட்டயும் கிடக்குது
மயத்த புடுங்குது போடி முண்டை கிரம். ஏ கைதட்டாப்பா, நீ ஒரு வெக்கம் இல்லாம.
மாமா. உண்மையை சொல்லவா?
சொல்லுடி.
நான் மனசுல ஒருத்தர் நினைச்சிட்டேன்னா அவங்கள அடையாம விடவே மாட்டேன்.
அப்படியா?
அதுல பூஜா போடுறது ஒண்ணு மட்டும்தான்.
சரி, என்னடா?
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், நீங்களும் நல்லா இருக்கீங்க.
நான்
ஆனா உங்க ஆனா நான் உங்களுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு நினைக்கிறப்ப
அப்படி சொல்லாதடி. உன்னை நான் எப்படி எல்லாம் நினைச்சிருக்கேன் தெரியுமா? ஏ மருது, ஏ உன்னை நான் எந்த அளவுக்கு நினைச்சிருக்கேன் தெரியுமா?
என்ன மாமா சொல்றீங்க?
அப்படியே என்னைய பார்க்காம அங்க போய் திரும்பி போய் நில்லு, அப்படியே நில்லு. அரும்பாகி முட்டாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி, அரும்பாகி முட்டாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி, கொடுத்த மாலை எடுத்து வாரே கழுத்த காட்டி கையை
விளக்க மாதிரி பிச்சு எங்க வாட்டி அமைக்கிறீங்க
ஏண்டி மானக்கட்ட முண்டை, கைக்கு எடப்பா இருந்துச்சு அதான் அமைக்கிட்டேன். ஏ ஏ என்னடி ஏன் தப்பா நினைக்கிற அழுகிற?
மாமா?
என்னடி?
நான் உங்களுக்கு உண்மையா இல்லைங்க.
ஏய் அப்படி சொல்லாதடி, உன்னை மனசு பூரா நினைச்சிருக்கேன்டி.
மனசை தேத்திக்கங்க.
ஏன்?
நீங்க வந்து சித்தப்பா வாங்க போறீங்க.
ஏய் நுப்பாட்டு, நான் என்ன மசத்துக்கு சித்தப்பாக?
நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேங்க
ஏண்டி மூலி முண்டை, நீ மூணு மாசமா முழுவாம இருக்கிறதுக்கு என்ன என்ன மயத்துக்கு சித்தப்பேன்னு சொல்ற?
மாமா.
ஒரே ஒரு வைத்தறிச்சல் தான்.
என்ன?
எந்த ஒரு பெண்ணுமே முதல் முதல்ல கர்ப்பமானா தான் புருஷன் கிட்ட தான் சொல்லணும்னு ஆசைப்படுவான்.
ஆமாடி, சொல்லிட வேண்டியதானே.
எப்படிங்க முடியும்? நானும் மூணு மாசமா இருக்கிற விஷயத்த என் புருஷன் கிட்ட சொல்லிடலாம் சொல்லிடலாம் ஏங்கிற தவி
ஏ லூசுக்கிறது, இதெல்லாம் மறைக்க கூடாது, இதெல்லாம் சந்தோஷமான விஷயம். வந்த உடனே சொல்லிரு.
முடியாதுங்க,
ஏ லூசு, வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சொல்லிடி.
முடியாது.
ஏண்டி?
நான் மூணு மாசமா இருந்து என்ன புண்ணியம்?
ஏன்
என் புருஷன் தான் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சு மாமா.
Stop it. புருஷன் போய் ஏழு, வகுத்துல மூணு, எங்கேயோ இடிக்குதே.
ஏ அவனே நொட்டுனாத்த ஊர்ல ஆம்பளை அல்ல.
அப்ப நீ கற்பமாத்தான் இருக்க.
சென பிடிச்சிருக்கேன்.
சென்ன பிடிச்சிருக்கியா? இந்த கருப்பு டாக்டரை விட்டு கையை விட்டு பார்க்க சொல்லவா?
ஓ வேணும் வேணும் வேணும், நம்ம பிள்ளைய கழிச்சிருவோம்.
ஏ ஏ
நீங்க இப்ப வேண்டுங்க, இந்த பிள்ளைய கழிச்சிட்டு உங்களுக்கு முந்தைய
வேணாம். என்னைக்கு நீ என்னைய விட்டு விட்டு இன்னொருத்தனுக்கு முந்தி விடுத்து சென்னை ஆயிட்டியோ, இனிமே உன் சென்ன விஷயத்துல நான் தலையிட மாட்டேன்.
அது ஏதோ தூக்கத்துல நடந்துருச்சு.
மைத்த புடுங்குது. ஏண்டி தூக்கத்துல இருப்ப உனக்கு சொரணம் இல்ல?
சொரணம் இருந்தா கத்தி இருந்திருப்பேன்,
அப்ப ஏன் கத்தல?
சுகமா இருந்துச்சுன்னு பிறண்டு கொடுத்துக்கிட்டு.
ஆமா, முன்னாடி பிரேசனம் இல்லைன்னா பின்னாடி தான் பிறண்டு கொடுக்க.
ஆனா நீங்க நல்லா பாடுறீங்க.
ஏய், நீ நல்லா பாடுற.
ஏய் மணி, அப்படி லேசா தீனி
செத்த குனி. ஓ வா, நீ தான் நாடகத்துக்கு சனி.
போங்க. நீங்களாலும் லவ் பண்ணுவோமா?
லவ் பண்ணுவான்.
ஆனா ஒரு சட்ட சிக்கல் இருக்கு.
என்ன
எங்க அப்பா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
என்ன விஷயம்?
எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பாரம்பரியமா பாட்டு ஒண்ணு இருக்கு.
ஏ என்ன சொல்ற?
இந்த அந்த இந்த படத்துல ஒரு பாட்டு படத்துல எமிச்சாரு,
அன்பு மலர்களே அப்படித்தான் பாடுறாங்க நாடகத்துல.
அந்த பாட்டு மாதிரி எங்க எங்க குடும்பத்துக்குன்னேவும் ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டை யாரு சரியா பாடுறாங்களோ அவங்களத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
அப்ப நீங்க ஒரு இசை குடும்பமா?
சங்கீத குடும்பம்.
சரி. ஏ அப்ப நீ பாட்டு பாடுனா
பாடுவேன். நான் பாடுற பாட்டுக்கு நீங்க எதிர்ப்பதமா பாட்டு பாடிட்டீங்கன்னா
ஏ வேணாம், அப்படி நான் தோத்துருவேன்னு உன்னை கைவிட்டுருவேன்னு பயமா இருக்கு.
எனக்கேத்த மனவாள நீங்க தான். நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேங்க.
நீ வந்தேன்னா நான் செத்துருவேன்.
பரவாயில்லங்க, மாத்திரை ஓட்டுக்கங்க.
சரி, ஏதோ என் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு நீ பாடு. என் குலசாமியை நினைச்சுக்கிறேன்.
சரியா பாடுனீங்கன்னா தான் நான் உங்களுக்கு பாடவா?
ம், பாடு.
என் விழியும் உன் ஒளியும் சந்தித்தால்,
ரொம்ப சிரமமான பாட்டா இருக்கே, மறுபடியும் பாடு.
என் விழியும் உன் ஒளியும் சந்தித்தால்.
அது கிளியும் இது வளையும். கரெக்டா?
I love you.
என் புருஷன் நீங்களா?
சரி, இதே மாதிரி என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை சட்ட சிக்கல் இருக்கே.
என்ன உங்க குடும்பத்துல என்ன சொல்லுங்க.
வேணாம் முடியாத பாட்டு வேணாம். நான் உன்கிட்ட ஜெயிச்சுட்டேன், நீ என்கிட்ட தோத்துட்டேன்னா அம்மா பிரிஞ்சிருவோமே.
ஆமா, தோக்க மாட்டேன், தோக்க மாட்டேன். அப்படி நான் தோக்கிற நிலைமை வந்தா குராயூர்ல முண்டமா போவேன்.
நீ உன்னைய முண்டமா பார்த்து இந்த ஊருக்கு பிடிச்ச பீடை போட்டேன். சரி, அந்த பாட்டுல நான் பாடினா பாடிடுவியா?
பாடுங்க மாமா, பாடுடி சொல்லும்.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
எவ்வளவு லவ் பாட்டு.
பாடு.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
இதெல்லாம் பாடிடலாம். அப்படி நான் பிறந்தது என்ன கிழமை சொல்லு.
என்ன மாமா? ஏ, அது எனக்கு தெரியாதா?
கரெக்டா?
நீங்க பிறந்தது வந்து திங்கக்கிழமை.
கரெக்ட்.
ஆமா.
அப்ப அந்த பாட்டோட வரியை சொல்லு.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
அந்த தென்றல் இருக்குல்ல, அதை என்ன அந்த தென்றலை கட் பண்ணிடு.
ஆமா, ஓ தென்றல்
நான் பிறந்த கிழமையை சேர்த்துக்க, அதை சேர்த்து பாடு.
திங்கள். ஓ தென்றல் எடுத்துட்டு திங்களை போட்டுக்கிறவா?
பாடு.
ஓ திங்களே.
மானகட்ட முண்ட.
ஆத்தி துணியை குடிக்க பாட்டை மாத்திட்டாங்க.
ஏ அனிதா,
ஹலோ ஹலோ, இந்த நான் ஒரே கருப்பா இருக்கும் சண்டையை போட்டுட்டு.
மைக் அங்க இருக்கு முண்டை.
ஏன் தோழி பாடி கண்டார மோலி
என்னடி
அனிதா, கொஞ்ச நேரத்துல செனமாற தெரிஞ்சது.
என்னடி இம்புட்டு அழகா இருக்கிற?
அழகிருந்து என்ன ஒண்ணா சொலகு ஓங்கிட்டுல அடக்கு.
ஏய் உண்மையுமே சொல்றேன், நான் பொம்பளை பிள்ளைதான்.
அனிதா, நான் ஒரு உண்மையை சொல்லவா?
என்னடி
உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரிஜினலாவே இருந்துச்சுன்னா காரியா வீட்டுல அம்புட்டு இடத்தையும் நான் வளர்த்து போட்டிருந்தேன்.
ஏன் இப்ப என்ன வாங்கிக்கவே வேணாம்? ஏன்டி மனசு ரொம்ப இழைக்குது?
மனசு ஒரே சங்க ஆட்டமா இருக்குடி.
அடி தங்கராணி,
நீ நானும் பொம்பளையா இருந்து என்ன சுகத்தை கண்டு.
ஏன்டி இப்படி சொல்ற?
நான் பொம்பளையா இருந்து இந்த உலகத்துல பிறந்திருக்கவே கூடாது.
ஏன்
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு.
என்னடி சொல்ற தங்கராணி?
ஒரு மாசமாவே எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது.
ஒரு மாசமா புரியல. என்ன விஷயம் புரியலன்ற?
நீதான் விளக்கணும் விஷயத்த.
எதை போட்டுக்கிட்டு? என்ன சரி எப்படி சொல்லுங்க?
சத்தியமா விளக்க சொல்லுவியா?
சத்தியமாடி.
அனிதா, மண்டை அரிச்சா மண்டைய சொரியலாம்.
என்னம்மா?
எனக்கு
சரி உனக்கு என்ன சரி செந்தட்டி இருக்குதா உங்க ஏரியாவுல? ஆசிட்டு இருந்தா வாங்கி ஊத்தி விடு. சரி விடு. ஏய் உனக்கு மாப்பிள்ளை இது ரெண்டு இந்த எத்த தண்டியா இருக்கு பாரு, இங்க பாரு.
யாரு? வேணாம் வேணாம், இது பழைய வயக்காட்டத்தை உழுகலாய்க்கு, நம்மது புது வயக்காடு.
ஏன் நீ நினைக்க அதுதாண்டி நின்னு உழைக்கும்.
பாறையெல்லாம் உடைக்கணும். யாரு?
ஏன் பழைய விளக்க
உளி துருபிடிச்சு போயிருக்க முடியும், உனக்கு தெரியாது.
என்னடி இப்படி சொல்லியிருக்க?
ஆனா இந்த உளிகளை நம்ப கூடாது.
ஏண்டி
ஒரு ஒரு தட்டுக்கு கோணையா போயிடும்.
வேஸ்ட்.
அப்ப இந்த கலப்பை,
இந்த கலப்பை சரி இருக்காதுன்ற இல்ல.
அப்ப உனக்கு எந்த கலப்பை தான் சரியா வருங்கிற?
ஒரு விஷயம் தெரியுமா, நம்மெல்லாம் வந்து பொருட்படுத்தவே கூடாது.
என்ன? ம் ஓ
சின்ன பையில இளவட்ட பையில நடுத்தரமா தான் வேணும் அப்படின்னு நினைப்பேன். அது தப்பு.
ஏன் என்னடி இப்படி சொல்ற?
நமக்கு வயசான டிக்கெட்டு போதும். ஒரு பஸ் எடுத்துக்கவே இளவட்ட பையில தொங்கிக்கிட்டே போவாங்க.
படியில
இடையில எங்கன ஏறுறா எங்கன இறங்குறானே தெரியாது.
தெரிய மாட்டேங்குது.
ஆனா வயசான ஆள் அப்படி கிடையாது.
எப்படி
கம்பியை பிடிச்சு தொங்கிக்கிட்டே வந்தனாலும் கடைசி வரைக்கும் வருவேன்.
அந்த பசி எங்க நிக்குதோ?
தொங்குனாலும் நம்ம கூட கடைசி வரைக்கும் வர்ற ஆளைத்தான் பார்க்கணும்.
டேய், எதை பத்தி சொல்லிட்டு இருக்க நீ?
கம்பியை சொல்ற
நல்ல வேலை. சரி, அப்பா பத்தியா?
இல்லடி,
ஏன்டி?
அப்ப கிட்ட போற அளவுக்கு நான் லொப்ப முடியாது.
டேய், நீ ரொம்ப முண்டாண்டி. அப்பா கிட்ட நான் உன்னை போக சொல்லிட்டேன், அப்பாவா பாத்தியான்னு கேட்டேன்.
அப்பா பார்த்தேன்.
என்ன சொன்ன?
அப்பா நம்ம ரெண்டு பேர்த்தையும் குப்புறப்படுத்து தூங்க சொன்னா நல்லா இருந்திருக்கும்.
குப்புறப்படுத்துக்கிட்டு நம்ம என்னமா எப்போ நல்லா இருக்கு.
ஆனா காவலுக்கு போகணுமா? அப்படி
சரி, இந்த இடத்துக்கு தலைவி அம்மா பார்க்க வேண்டும்.
ஆறு வள்ளியம்மா.
அம்மா வள்ளியம்மா.
ஆமா இல்ல, நான் உங்களை பார்த்ததில்ல அனிதா.
ஏய், நீ வந்திருக்கீங்களடி, நான் உங்க அம்மாவை கூட்டி அம்மாட்ட கொண்டு உன்னை கொண்டு விடுறேன்.
வேணா வேணா, அம்மாட்ட விட்டா என்னடி ஆகப்போ?
ஏன்டி? டேய், அறிமுகப்படுத்திக்கிறேன்டி அம்மா.
ஏய், நீ கற்பமா இருக்கிற கேள்விப்பட்டேன், வயிறு வலி சரியாயிடுச்சா?
என்னடி? ஏன்டி நீ தான் கர்ப்பமா இருக்கன்னு கேள்விப்பட்டேன்.
பிள்ளை இல்ல பிள்ளை திரும்புறப்ப வலி வலிக்கின்றையே.